Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ரொம்ப பவர்ஃபுல்லான கடனை தீர்க்கக்கூடிய ஒரு முருகனுடைய வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டு முறையை எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ சொல்கிற இந்த வழிபாட்டு முறை பல பேர் செஞ்சு பார்த்து பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக நம்பிக்கையாக இந்த வழிபாட்டு முறையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிரும். அது என்ன முறை அப்படின்றத செய்முறை விளக்கத்தோடு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனால் சில சூழ்நிலைகளில் வேறு வழியே இல்லாமல் அத்தியாவசியமான ஒன்றுக்கு நம்ம கடன் வாங்கியிருப்போம். அந்த கடன் வந்து அதிகமாகி அதிகமாகி வட்டி அதிகமாகி கடைசியில் அது ஒரு பெரிய தொகையாக வந்திருக்கும். கடன் சுமையை நம்மளால் தாங்கிக்க முடியாமல் பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாகும். அப்படி இருக்கவங்க இந்த வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாகவே கடன் தீரணும் அப்படின்னா நம்ம செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது, இந்த மூன்று நேரங்கள் தான். இதில் நம்ம மதிய நேரத்தையும் இரவு நேரத்தையும் அதிகபட்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. காலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கோம், உங்களால் வழிபட முடியல காலை அப்படின்னா அப்படி உள்ளவங்க இந்த இரவு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்கள்கிட்ட முருகப்பெருமானுடைய படமோ சிலையோ இருந்தது அப்படின்னா படத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிலைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்கரிச்சுக்கோங்க. பொதுவாக முருகப்பெருமானுக்கு வந்து அரளிப்பூ போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அது கிடைச்சா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட எந்த நிற பூக்களாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. வாங்க அந்த கடன் தீர்க்கக்கூடிய வழிபாட்டு முறையை செய்முறை விளக்கத்தோடு பார்க்கலாம். முதல்ல ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. இந்த துணி வந்து நம்மளுக்கு துணிக்கடையிலே கிடைக்கும். ஜாக்கெட் பிட் கிடைச்சிது அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிக்கிட்டு ஆறு துண்டுகளாக அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன் ஆறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்க சொல்கிறேன் அப்படின்னா இந்த வழிபாட்டு முறையை ஆறு வாரங்கள் தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்ம செய்ய போகிறோம். இப்போ பெண்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்றனால நம்மளால் தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் செய்ய முடியாது. கண்டிப்பாக நமக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். அந்த வாரத்தை மட்டும் ஒதுக்கிடுங்க. ஒதுக்கிக்கிட்டு முன்னாடி செஞ்ச வாரத்திலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு வாரம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா மூன்றாவது வாரம் உங்களுக்கு மாத விளக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு வாரத்தை விட்டுடுங்க. அடுத்து செய்யும்போது அதை மூன்றாவது வாரமாக கணக்கெடுத்து மொத்தமாக ஆறு வாரங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கிட்டு அந்த துணியில் பதினோரு நாணயங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பதினோரு நாணயங்கள் ஒரு ரூபாய் நாணயங்களாக இருக்கலாம், இரண்டு ரூபாய் நாணயங்களாக இருக்கலாம், ஐந்து ரூபாய் நாணயங்கள் வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தம் அந்த துணியில் இருக்கக்கூடிய நாணயங்களோட மதிப்பு எத்தனை இருக்கணும் அப்படின்னா பதினோரு ரூபாய் இருக்கணும். வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு முருகப்பெருமானுடைய சிலை பக்கத்துலேயோ இல்லை முருகப்பெருமானுடைய நீங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அவருடைய பக்கத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டிருங்க. நான் செவ்வாய்க்கிழமை எப்போவுமே வெற்றிலை தீபம் ஏற்றுவேன் அப்படின்றனால இந்த வழிபாட்டோட வெற்றிலை தீபமும் ஏற்றிருக்கேன். நீங்களும் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்ற ஏற்றுற வழக்கு முறை இருந்தது அப்படின்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி முடிச்சு போட்டு வச்சிடணும். இதே மாதிரியே ஆறு வாரங்கள் முடிச்சு போட்டு மொத்தம் உங்கள்கிட்ட ஆறு முடிச்சுகள் இருக்கும். இந்த ஆறு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் யார் பேரில் கடன் இருக்கோ அவங்க பேரில் முருகன் கோவிலுக்கு போய் அவங்க பேரில் நம்ம அர்ச்சனை செய்யணும். ஏழாவது வாரம் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டில் இருக்க இந்த ஆறு முடிச்சுகளையும் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் அதில் இருக்க அந்த காயின் எல்லாத்தையும் முருகப்பெருமானோட உண்டியலில் நம்ம சேர்த்துட்டு மனமுருகி கடன் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்துடணும். இப்போது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்கள் பேரில் கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் முருகன் கோவிலில் உங்கள் பேரில் நீங்கள் உங்களுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்துடுங்க. இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் பேரில் கடன் இருக்குது அப்படின்னா அவங்க வந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா அவங்களுக்காக நீங்களும் போய் இந்த வழிபாட்டு அர்ச்சனை முறையை செஞ்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முடிச்சுகள் போட்டு வைக்கணும். அர்ச்சனை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தில் வேணாலும் கோயிலில் போய் அர்ச்சனை செஞ்சுக்கலாம். இவ்வாறு தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுட்டு வரும்போது ஆறு வாரங்கள் தொண்ணூறு நாட்களில் நம்மளுடைய கடன் அடையும் அப்படின்றது பலருடைய வாழ்க்கையில் நடந்திருக்க ஒரு மிராக்கள் தான். நம்மளுடைய வாழ்க்கையிலும் இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. இந்த வழிபாட்டு முறையப்போ ஒரு ஒரு வாரமும் முருகப்பெருமானுக்கு நம்ம ஒரு ஒரு நெய் நெய்வேத்தியங்கள் செஞ்சு வைக்கிறது நல்லது. ஒரு நாள் பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வாழைப்பழம் இந்த மாதிரி வைக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வைங்க. முடியல அப்படின்னா ரெண்டு வெற்றிலை, வாழைப்பழம், பாக்கு இதை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அந்த சிகப்பு துணியில் ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் நம்ம வைக்கிறனால நமக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வரும். அப்படி இல்லை பணம் வரக்கூடிய ஒரு வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். கண்டிப்பாக மனம் உருகி உள்ளன்போடு முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. இந்த வழிபாட்டு முறையப்போ நம்ம எளிமையான முருகனுடைய ஓம் சரவண பவ, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே இந்த மாதிரி எளிமையான மந்திரங்கள் சொல்லலாம். முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒற்றை வரி ஐந்து மந்திரங்கள் பற்றி, வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய முறைகள் பற்றியும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைகள் பற்றியும் நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் இருக்குது. ஸோ சேனலை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை ஆறு வாரங்கள், அந்த பதினோரு நாணய முடிச்சுகள், ஆறு வாரங்கள் முடிந்த பிறகு ஏழாவது வாரம் கொண்டு போய் உண்டியலில் சேர்த்துடணும். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை போய் கடன் உள்ளவங்க பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு வரணும். இதுதான் முக்கியமான விஷயங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.